ஏத்தா, என்னத்துக்கு சோகமா இருக்கவ? என்னக்கா வாழ்க்கை, ஒரு நிம்மதியும் கிடையாது. செத்துடலாம் போல இருக்குக்கா. அது என்னமோ உண்மைதாத்தா. சாம ஒரு நிமிஷத்துல கண்ணை மூடிட்டு போயிடணும் பார்த்துக்க. சாகிறதுக்கு ஒரு நொடி துணிஞ்சா பத்தாது, ஒரு நிமிஷத்துல செத்து போயிடக்கூடாது. கேன சிரிக்கி, சாகிறதுக்கு ஒரு நொடி துணிஞ்சா போதும்தா, ஒரு நிமிஷத்துல செத்து போயிடலாம். வாழணும்னாத்தே ஒவ்வொரு நொடியும் துணியணும் பார்த்துக்க. அப்பனாத்தே இந்த வாழ்கிற வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். ஒன்று நான் சொல்லட்டுமா? எப்போ பாரு மண்டையில் பாரத்தை தூக்கி வச்சு தெரியாது, அதை இறக்கி வச்சுட்டு இதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாங்கிறத யோசி. இப்போ வாழ்கிற வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா ஒவ்வொரு நொடியும் துணிஞ்சாதான் ஜெயிக்க முடியும். ஒரு நிமிஷத்தில் செத்துடலாங்கிற, ஏன் அந்த ஒரு நிமிஷத்தை வாழ்றதுக்கு காட்டு. சாகிறது ஈஸிதா, வாழ்றது தான் கஷ்டம். வாழ்கிற வாழ்க்கையை ஜெயிச்சு பழகு, தோத்து பழகாத. நீயே இவ்வளோ கோழையாக இருந்தால் உன் பிள்ளைங்க அப்படின்னா உன்னைய பார்த்து கோழைத்தனமாக தானே ஆகும். நம்ம ஆத்தா அத்தனையும் சமாளிக்கிறாளே, நம்மளும் எல்லாத்தையும் சமாளிக்கணுங்கிற தெம்பு தைரியம் நம்ம பிள்ளைகளுக்கு வரும். என்றைக்குமே நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டாத்தான் வாழணும். என்னை மன்னிச்சிருக்கா, இனிமேல் பட்டு இப்படி பேச மாட்டேக்கா. இனிமேல் பட்டு நானும் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி அந்த வழியை பார்க்குறேக்கா. லூஸ் சிரிக்கி, பா போய் வேலையை பார். சாகிறதுக்கான வழியை நான் தேட மாட்டேன், அந்த கடவுளாக கூப்பிடுறது வரைக்கும்.